வரம் தரவே. எக்ஸ்ரே எதுவும் எடுத்தியா? யாருக்கு? நீ எக்ஸ்ரே எடுக்கணும், ஸ்கேன் எடுக்கணும். எடுத்துட்டு என்னை பார்க்கவா. என்ன உட்கார், வாரேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டோம். ஆட்டுக்கடாய் வருது, என்னன்னு கேட்போம். உட்காருமா. என்னம்மா வேணும் உனக்கு?
நான் இப்போ என் வாழ்க்கையை நினச்ச பிடிச்சவங்களோட வாழ்ந்துட்டு இருக்கேன். அந்த வாழ்க்கை எனக்கு
கால் வந்துட்டு வா. ஆட்டுக்கடாய் வருது, துண்டா வெட்டிடணும், சும்மா விடக்கூடாது. கண்ணிழந்த மனிதன் முன்னே ஓவியம் வரைந்தார், இரு கண்ணிருந்தும் ஓவியத்தை காட்டி மறைத்தார், காட்டி மறைத்தார். பொய்யில் உண்மை நிறைந்திட கண்டேன், உண்மையில் பொய்யை மறைந்திட கண்டேன். இன்னொரு தரம் கால் வந்துட்டுவான். உண்மையா பொய்யா?
அமைதியா இருக்க நீங்க பேர் ஊத்திக்கலாம்.
உண்மையா பொய்யா? உண்மையா பொய்யா? தாலி எப்ப கட்டு வரான்?
வச்சு கட்டிட்டாங்க. அப்பாவும் மல்ல அவரையும் கோயிலில் வச்சு கட்டிட்டாங்க.
இந்த வாழ்க்கை உனக்கு உண்மையா இருக்கா பொய்யா இருக்கான்னு உன் உள்மனதுக்குள்ள ஒரு குழப்பம் ஓடுது.
ஆமாம் சாமி.
ஏம்னா அவர்களுடைய நடைமுறையும் பேச்சுவார்த்தை பழக்கமும் வேற ஏதோ வண்டியில போறத மாதிரி தெரியுதே அப்படின்னு நீ சந்தேகப்படுத்தியான். கால் சரியில்லைன்னா நீ என்ன செஞ்சு சாதிச்சிருவ?
சரி பண்ணி நீங்கள் தான் சாமி.
அப்படி ஒரு கேள்வியை கேட்டுடலாமுங்கய்யா. இதே கேள்வியை அவன் வச்சுக்கிட்டு இன்னொருத்தையும் என்கிட்ட வந்து கேட்க போறானா? என்ன பேசுறேனா?
வந்திருக்காங்க சாமி.
இங்கே வந்திருக்காங்கல்ல, கால் வந்துட்டு வா. இருதலை கொள்ளி பாம்பு. உட்கார் மகளே, ஓடியா. மனதை குழப்ப விடாம என்னையை மட்டும் மனதுக்குள்ள நிறுத்தி கொஞ்ச நேரம் கண்ணை மூடி தியானம் பண்ணு.
வார புதன் போய் அடுத்த புதன் என்னைய வந்து கோயிலில் வந்து பாரு. நிறைய உன்கிட்ட பேச வேண்டியிருக்கு, உன்னைய நான் காப்பாற்ற வேண்டியிருக்கு. இதற்கிடையில் உனக்கு இன்னொரு நட்பும் உன்னை வாழ வைக்கும்னு சொல்லி முன் வருது. அதை எப்படி செய்யலாம்ங்கிற முடிவெடுத்து உன்னை நான் தெளிவு பண்ணி தாரேன். வீணா உன் வாழ்க்கையை இழந்துட வேண்டாம். ஓ கர்மசாமிக்கு ஐயா எல்லாரும் உட்காருங்களேன், எதுக்கு இப்படி நிற்கிறீங்க?
உட்காருங்க உட்காருங்கய்யா.
பிள்ளையின் வாழ்வை பற்றி கேட்க வந்தது.
மதுரை வீரன் வந்து என் குலதெய்வத்தில் இருக்குது அங்காள பரமேஸ்வரி.
அவரும் இருக்காரு, அவர் தான் குதிரையில வாரார். இப்ப நான் பாடின பாட்டு என்ன பாட்டு? வெள்ளையம்மாளுக்கும் மதுரை வீரனுக்கும் உறவு உண்டுல, கால் உண்டு.
ஒரு
கடமையிலே உயிர் வாழ்ந்து கேதார கவுள ராகத்துல சவுந்தரராஜன் பாடின பாட்டு. நீ நடத்துகிற தொழிலை பத்தி ஒரு பக்கம் கவலை இருந்தாலும் வாழ்க்கையில பிள்ளைகளை பற்றிய வருத்தமும் மனவேதனையும் தான் நிறைய.
சரி சார்.
ஆனா வியாபாரத்தை நல்ல பக்குவமா பேசி எல்லாத்தையும் அமுக்கி அடிச்சு கொண்டு வந்துருவ நீ. தங்கமான பிள்ளை.
வீட்டில் ஒய்ஃபுக்கும் உடம்பு சரியில்லை, வீட்டில் சோம்பலாகவே இருக்குது என்னன்னு.
ஒரே ஒரு விஷயம்தான் நடந்திருக்கு, பேயும் இல்லை பிசாசும் இல்லை. சனி பகவானுடைய தோஷத்தின் காரணத்தால இப்போ 1.25 வருஷமாகவே கண்ணுக்கே இருட்டாத்தான் தெரியும், வெளிச்சமா தெரியாது. யாரை எடுத்தாலும் உடல் சோர்வு, இடுப்பு உபாதை போன்றவைகள் இருக்கும். பணமும் பற்றாக்குறையாக தான் தோன்றும். அதனால இந்த கிரக நிலைகள் மாறுமான்னு சனி பகவான்கிட்ட கேட்கிறேன். கண்ணை மூடி கும்பிட்டுவா, கால் விழுந்துவா. அப்படியா இவனா சிவனோ கேட்போம். என்கிட்ட நீ கேட்டாலும் இதை விட விளக்கம் எங்க இருக்குன்னு இன்னொருத்தங்கிட்ட கேட்க போதையான். அவன் உனக்கு செய்வன வேணும் வச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்களாம். அதுல நீ பணத்தை இழப்பியான். இப்ப எனக்கு கிடைச்ச செய்தி கெட்டிக்காரன்டா, கால் விழுந்துட்டுவான். நாளைக்கு நடக்கிறது இன்னைக்கு நமக்கு சொல்லி வரலாம். நீ யார்ட்டையும் கேட்டு செய்வன இருக்கும் முடக்கம் வச்சிருக்கும் அப்படின்னு கேட்டு செலவழிச்சா நான் பொறுப்பாக மாட்டேன். உன் வீட்டை வெளிச்சமாக்கி தரேன், உன் பிள்ளைகளை வளமாக்கி தரேன், உன் மனைவியை சர்வ ஆரோக்கியத்தோட இழுத்து நடக்க வைக்கிறேன். வா, இந்த கனியை கொண்டு அவ தலையில வை, உஷாரா எழுச்சிருவா. உன் தொழில் நல்லா நடக்கும், வெற்றி ஆய்வா. மதுரை வீரனுக்கு 3 மாலைகளை போடு. யாருக்கெல்லாம்? மதுரை வீரன், பொம்மியம்மா, வெள்ளையம்மா போட்டு அருமையாக கும்பிட்டுக்கா.
சரி சார்.
பாய்க்குள்ள தெய்வத்துக்கு உன் இஷ்டப்படி செஞ்சுக்கா. சந்தோஷமா இருப்போம்.
சரி சார், ஓகே சார்.
கர்மசாமிக்கு கொஞ்சம் நின்னுக்கிறேன்.
என்னப்பா யாருக்கு யாருக்கு முருகனுக்கு வேண்டுதலாகி நடக்காம இருக்கு? எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், என்ன பேர் வச்சா சரி வரும், எனக்கு ஒரு தேதி சொல்ல முடியுமா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறேன். கால் உட்பட உன் பேர் என்ன பேரு?
ஆனந்த ஜோதி.
ஆனந்த ஜோதி. அருமையான படம் விளையாடாது, நல்லா இருக்கு. கால் விட்டு. ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், அந்த பாட்டு அந்த படத்துல தானே? ஏலே மனசு ஒரு நிலைப்படலடா, இன்னொரு தரம் கும்பிடுறா. உட்கார். அவசரமான மனநிலைகளோடு என்னைய பார்க்க வந்திருக்கியான். சாமி, நீங்க சொன்ன மாதிரி எனக்கு இயற்கையா குழந்தை கிடைக்குமா, அப்படி இல்லை சயின்டிஃபிக்கா போய் பிள்ளைய உருவாக்கி கிடட்டுமா, அதுக்கு மட்டும் எனக்கு தீர்ப்பு சொல்லுங்க அப்படின்னு நீ கேட்குறியா? உண்மைதானே? கால் ஒன்றுவா. சிந்தனை செய் மனமே செய்தால். பழனிமலை முருகனை கும்பிட்டியா? அங்க என்ன சொல்லிட்டு வந்த?
மருதமலை முருகா, குழந்தைங்க கொடு, கருப்புசாமி எங்களுக்கு குழந்தை.
முருகனுக்கு எதுவும் செய்ய வேண்டியிருக்கா? என்னது?
வேண்டுதல் ஒன்று இருக்குங்க சாமி. இது தைப்பூசத்துக்கு ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன்.
கால் ஒன்று. தைப்பூசத்துக்கு பிறகு குழந்தை ஜன்னமாகும். பொம்பளை பிள்ளை பிறந்தா என்னடா செய்வேன்? வளர்த்துக்கிடுவியா?
ஆ, வணக்கம்.
வள்ளி நாயகின்னு பேர் வை. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு.
அரோஹரா. அரோஹரா. அரோஹரா.
ஆனந்தமாவா மகனே, இந்தா வெற்றி அடைவாய். வாழ்க. சாமி, எங்க சொத்துக்கள்ல ஒருத்தன் தலையிட்டு எங்க மனசு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. சொத்துக்கள்ல மனக்குழப்பம் அடைந்தது யாருப்பா? என்னடா சொத்து? சொத்துக்கள் சொந்தமா மனவேதனை அடைந்தது என்ன சொத்து? யாரு? கால் ஒன்றுவா.
மனமேவும் ராஜகுமாரன். வா உட்காரு. உட்கார மாட்டியா? உன் பொண்டாட்டி இதுவரை கூட இருந்துட்டு இப்போ குழப்பத்தை உருவாக்கிட்டான். அவன் மனநிலைகள் நல்லா இல்லை. இப்போ அவள் பேருக்கு எதையாவது ரைட் பண்ணி எழுதி கொடுத்தாச்சுன்னா உன் கூட வந்தாலும் உண்டு, வராமல் போனாலும் உண்டு. நீ ஒன்றும் செய்யலைன்னு சொன்னால் உன்னை நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இழுத்து விட்டுருவேன். இல்லைன்னா உன்னை நான் உயிரோட விட மாட்டேன்ல அப்படின்னு உன்னை மிரட்டுறானாம். காலில் வந்துட்டு வா. கெட்டிக்காரி, எவ்வளோ தைரியம் பத்திய நீங்களாம் இருக்கீங்கள. அப்படியா? சொத்து அவளுக்கு கொடுக்கணுமா? ஏன்டா பதறத? உட்கார வேண்டியதானடா. இதுவரை எத்தனை பேரடா உட்கார்ந்தாங்க, நீ ஏன்டா இப்படி குழம்புத? இந்த உறுதியான மனம் இல்லாம தான் வாழ்க்கையை இழந்து நிற்கிற நீ. கண்ண மூடு. அவளால எந்த ஆபத்தும் உனக்கு வராது, எந்த அவமானமும் வராது. சொத்து கொடுக்காண்டாம், பொறுமையா இரு. 6 மாதத்துக்கு பிறகு பாப்பா, அவள் என்ன செஞ்சாலும் நான் ஜெயிக்கிறேன் போ. அவளா நானான்னு பார்க்குறேன் போல. வாழ்க்கையை பற்றியும் ஒரு பெண்ணடியாள் கேட்க வந்திருக்கிறாள். யாருமா? கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பெண்ணடியாள். என்னம்மா பிள்ளை? யாருவா? அஞ்சாதே நீ அஞ்சாதே, அன்பின் வடிவே அஞ்சாதே. என்ன பயப்படுதா ரொம்ப? என்னது உங்களுக்கு? காலில் வந்துட்டு வா. உட்காரலாம். என்ன வேணும்? வேணுமோ? ஒரு பெரிய ஜமீன்தார் வீட்டுக்கு என்னைய கூட்டு போயிருந்தாங்க. அங்கே போனோன்னு இந்த கரும்பு தோட்டத்தை பார்க்க வாங்க சாமின்னு கூப்பிட்டாங்க. போயிருந்தேன். அவருடைய பேரன் எங்க ஒரு கரும்பை ஒடிச்சு கடிச்சுக்கிட்டு இருந்தான். என்னை அறியாமல் அங்கேருந்து போய் அந்த பையனை அடித்து கரும்பை பிடிங்கிட்டேன். ஆனால் நான் அடித்ததுக்கு பெரியவங்க யாருமே என் மேலே கோவப்படலை, வருத்தப்படலை. என்ன காரணத்துக்கு சாமி அடிச்சிருப்பார், எதுவும் காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி, என்ன சாமி அப்படின்னு கேட்டாங்க. இந்த கரும்பை ஓடின்னேன். அவன் கடிச்சிருந்த பக்கத்தில் ஒடிச்சாங்க. உள்ளுக்கு வந்து புழு வண்டு இவ்வளோ தண்டி இருந்து அரிச்சுக்கிட்டு இருக்கு, விஷ வண்டு. அதை அவன் கடிச்சு தின்றுதான்னா அவன் நிலைமை என்ன? அது எனக்கு தெரிஞ்சுது. உடனே கரும்பை கையிலேருந்து பிடிங்கிட்டேன். புரியுதா? என்ன புரிஞ்சுது உனக்கு? என்ன புரிஞ்சுது? என்னம்மா புரிஞ்சுது? இவ விரும்புதவனை சேர்த்து வச்சா இவ வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை வரும். நீ சாதிக்க தயார்னா நான் கல்யாணத்தை முடிச்சு வச்சிருந்தேன். என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்? கல்யாணம் முடிச்ச 1.5 வருஷத்துல அவன் இன்னொருத்திட்ட கல்யாணம் முடிச்சு வருவான். என்ன பண்ணணும்? இன்னைக்கு அவன் பண்ற சத்தியத்திலிருந்து அத்தனையும் உணர்ச்சி வசப்பட்டது. ஆசையில கொடுக்கிற வாக்குறுதி உண்மையானதில்லை. உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சிற கொஞ்சி உண்மையானதில்லை. கோபத்தில் எடுக்கிற முடிவு நிலையானதில்லை. ஆசையில எத்தனை பேர் வாக்குறுதி கொடுத்து நாடு கெட்டு போய் கிடக்கு, உண்மையா இல்லையா? உணர்ச்சி வசப்பட்டு என் ராசாத்தி, என் கண்ணே, என் மணியே, இன்னொரு நாள் அடுத்த விட அதே வார்த்தை. அப்போ ஆசையில சொல்ற உறுதிமொழியும் உண்மையானது இல்லை. உண்மையா இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கணும். உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சிறதும் உண்மையானது இல்லை. கோபத்துல அப்படி இப்படி அப்படி அவனு முடிவெடுப்பான். கோபம் தணிஞ்சோடனே என்ன இப்படி முட்டாள்தனம் பண்ணிட்டோம் அப்படின்னு சிந்திப்பான். இந்த மூணுமே நிலையில்லாதது. இவள் ஆசைக்கு பலியானாள். உணர்ச்சி வசம் மிகுந்த வார்த்தைகளுக்கும் கண்ணீருக்கும் கவலைக்கும் இவளை பறிகொடுத்து விட்டாள். அப்படி இல்லைன்னா திடீர்னு கோபப்பட்டு ஊடல் வகையில பாராட்டப்பட்டு வேதனை அடைந்து விட்டாள். என் மனசுக்கு அவன் கூட இவன் நல்லா வாழ மாட்டான். அதுக்கு மேலும் வேணும்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா ஆனந்தம் விளையாடும் வீடு காலில் வந்துட்டுவாங்க. என்னடா அப்படி சொல்ல மாட்டேங்க? 38 நாட்கள் கால அவகாசம் தாரேன். முடிஞ்சா உன் புத்தியை திருத்தி என்னைய வந்து பாரு. இல்லைன்னா உன் இஷ்டப்படி கல்யாணத்தை முடிச்சுட்டு மீண்டும் என்னைய பார்க்க வருவேன். அன்னைக்கு நான் பேசிக்கிறேன். உன்னை
கடன் பிரச்சனை இருக்கு சாமி.
சேர்த்து தந்துட்டு சந்தோஷமா இருங்க, போயிட்டு வாங்க. திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாருக்குடா? உனக்கு தானா? நெஞ்சமே உனக்கு தான், கல்யாணமும் உனக்கு தான். அக்கா வா, நல்லா இருக்கியா? உன் ஜாதியில பெண் வேணுமா வேற ஜாதியில வேணுமா? வேற ஜாதியில தான் பெண்ணு கிடைக்கும். ஆனா உயர்ந்த பிள்ளையா இருக்கும், பக்குவம் உடையவளா இருப்பா, படித்தவளா இருப்பா, பணக்காரியா இருப்பா. அவ வந்தவன உன் குடும்பம் உயரும். ஓகேவா? காலில் வந்துட்டு வா. வாடா தம்பி, உங்க ஊருக்கு போறவங்க நிறைய மில்லுகளும் ஆலை தொழிலுமா இருக்கு. எங்கடா இருக்குது? இருக்கா? கருப்பராய சாமி வர்றாரு, எங்கடா இருக்காரு? கால் வாங்க வா. வைகாசி மாதத்துக்கு உட்பட திருமணத்தை செம்மையா ஆக்கிடுவோம். அழக்கூடாது, எனக்கு பிடிக்காதது. சந்தோஷமா இரு. ஓ நல்லா இருக்கு, பண்ணலாம்டா. பணம் 15 லட்சம் ரூபா முதல்ல முதலீடு பண்ணதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன், கிடைக்கும். போ. 3 கார் வேணும், ஓடு. எல்லாம் என் பேரை போட்டுக்கடா. போ போ போன்னு ஓடுவேன். போ.
இல்லைங்கப்பா.
கொடுத்துடலாங்களா?
கொடுக்க தானடா நானே பணம் தந்திருக்கேன், ஏன்டா இப்படி எல்லாம் கேட்கிய?
இல்லை பொண்ணு வருவாங்க.
பொண்ணு வந்து
பொண்ணு.
இப்போ ஃபேமிலி ஒட்டுக்கா இல்லை, பிரிஞ்சிருக்கோம்.
யாரெல்லாம்
நானும் அம்மா மட்டும் இருக்கோம். அப்பா தங்கச்சி இல்லை, தனியாக இருக்கோம்.
அடுத்த உத்தரவில் அவங்கள பற்றி பேசுவோமே.
சரிங்கப்பா, சரிங்கப்பா, கண்டிப்பா.
என்ன கோபம் கொடிதென்று குருசாமி சொல்லவில்லையா? உன் புருஷனுக்கு 1000 தரம் சொல்லணும். அதை போயிட்டு வாங்க.
சரிங்க.
நல்லா இருச்சல்லமே, ஆனந்தமா இருடா என் குட்டி பையனை. போயிட்டோம். கருப்பசாமி. ஆமாம், ஆ தொழிலான நஷ்டமும் மனவேதனையும் அடைந்து வந்த மகன். என்னப்பா தொழிலே?
கண்ணாடி
கண்ணா கால் வந்துட்டுவான். இனி யாருடா குடி பையனே? ஆ பெனாயில் பட்டலாம். யார் உன் பேரனாக்கா? உன் கடைக்கு ஒரு ட்ரக் இன்ஸ்பெக்டர் வந்தார, என்ன சொன்னாரு?
அது வரி கட்ட சொல்கிறாங்க.
நீ ஏன் அதை செய்யலை?
சின்ன கடை இன்சூரன்ஸ் போடணும்.
உன் கடையை நிறுத்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்கா வரியை கட்டி ஓட்டத்துக்கார கால் வந்துட்டுவான். வாப்பா வாப்பா வாப்பா. உனக்கு பியூர் ரசி எல்லாமே ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக வச்சிருக்கியா? ஆப்டிகல்ஸ் நடக்கக்கூடிய சர்டிஃபிகேட்லாம் கரெக்டாக வச்சிருக்கலாம்.
நான் இருக்கு.
இந்தா இந்த 6 மாதத்துக்கு உனக்கு எல்லாம் வெற்றியாக்கி தரேன். இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கோ.
என் ஒய்ஃபுக்கு ஆப்ரேஷன் பண்ணி கர்ப்பப்பை எடுத்திருக்கு. ஆனால் இன்னும் வலி இருக்குது சார்.
அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னொரு 20 நாளைக்கு அந்த வலி இருக்கத்தான் செய்யும். அதில் கேன்சர்லாம் இல்லை. வீணா பயப்படாத, உயிருக்கு ஆபத்து இல்லை. போ, தைரியமா இருடா, காப்பாத்துறேன். ஓடுறா. ஏன் மனநிலை பாதிக்கப்பட்டு வேதனைப்பட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டாங்க. ஐயனே, நீரே முக்கண்ணன் முதல்வனாகுக. நெற்றிக்கண் திறந்த போதும் குற்றம் குற்றமே. பிள்ளை எங்கண்ணா வச்சிய? சதுர்வேதனே வாப்பா உட்காரு. அப்பா கண்ண முடிக்காங்க. ஏப்பா 6 மாதத்துக்கு இவனை கொஞ்சம் கண்ணும் கருத்துமா கவனமாக வீட்டுக்குள்ள வச்சுக்காங்க. இல்லைன்னா உங்களை மீறி எங்கேயாவது வீட்டை விட்டு வெளியில் போயிடுவான். அப்படி போக விடாமல் நான் காப்பாற்றுறேன். இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த வார்த்தையை சொல்றேன். வரக்கூடிய அடுத்த புதன்கிழமை யாராவது ஒருத்தர் என்னை வந்து பாருங்க, இவன் போட்டோவை கொண்டு வாங்க.
அடுத்த புதன்கிழமை
இந்தாங்க,
பொங்கலுக்கு அடிச்சு அதுக்கு அடுத்த வாரம் வார புதன் போய் அடுத்த புதன்.
அடுத்த புதன்கிழமை. சரி, அடுத்த புதன்.
வர்றோம், வெற்றியாக்கி தரேன்.
அடுத்து பேசுவோம். நாகர்கோவில் எல்லை, நாகர்கோவில் கோயம்புத்தூர் உத்தரவு அவ்வளவுதான். யார் நீங்க? நாகர்கோவில் எல்லை. அங்கே நில்லுங்க, இங்க முந்திராதங்க, வந்து அங்கே நில்லுங்க. திருநீர்ப்பம் கொடுக்க கூடாதுங்க. வெயிட் பண்ணுங்க ஐயா, வெயிட் பண்ணுங்க. நாகர்கோவில் எல்லை யாருமா? பெண்ணடி ஆளுக்கு உத்தரவுன்னு சொல்லியிருக்கு. யார் அந்த பெண்மணி? எந்த ஊருமா உனக்கு? காரணம் பெண்ணடி ஆளுக்கு உத்தரவு கேட்ட.